அந்த நேரத்துல ஐயாவோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வார்த்தைகளால சொல்ல முடியாது. என்ன பண்றதுன்னே தெரியாம மனசு பாரமாகி ரிஷிகேஷ் போறாரு. அங்க தெய்வீக வாழ்க்கை சங்கத்தை சேர்ந்த சுவாமி சிவானந்தர் அப்படிங்கிற ஒரு பெரியவரை சந்திக்கிறார். அந்த சந்திப்பு தான் ஐயாவோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையினே சொல்லலாம். ஐயாவோட வாடி போன முகத்தை பார்த்த அந்த பெரியவர் அவர்கிட்ட சொன்ன வார்த்தைகள் இதுதான். விமானி ஆக முடியலேன்னு வருத்தப்படுற நியாயம்தான். ஆனா ஒருவேளை உன் தகுதியை நீயே குறைச்சு மதிப்பு போட்டிருக்கியோ என்னவோ, உன்னோட இந்த சின்ன கனவு உனக்கு கிடைக்கல அப்படின்னா உனக்கான இடம் இது இல்லைங்கிறது தான் உண்மை. உன்னோட தகுதிக்கான உண்மையான இடம் உனக்காக காத்துட்டு இருக்கு. இயற்கை மேல நம்பிக்கை வச்சு உன்னோட பயணத்தை தொடரு, உனக்கு நல்லதே நடக்கும்னு ஆசீர்வதிச்சார். அந்த வார்த்தைகள் தான் உடைஞ்சு போயிருந்த கலாம் ஐயாவுக்கு ஒரு மந்திரம் மாதிரி வேலை செஞ்சது. அவர் ஒரு புது தெளிவோடு அங்கிருந்து கிளம்பினார். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.